தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவனை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது அது ஸ்திரீயை நோக்கி நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம் ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள் அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருச்சம் புளிப்புக்கு நல்லதும் பார்வைக்கே இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள் அவனும் புசித்தான் அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத் அத்தியிலைகளை தைத்து தங்களுக்கு அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள் பகலில் குளிர்ச்சியான வேலையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் அப்பொழுது ஆதாமம் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருச்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள் அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமைக் கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்றார் அதற்கு அவன் நான் தேவரருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாயிருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான் அப்பொழுது அவர் நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார் அதற்கு ஆதாம் என்னுடைய இருக்கும்படி தேவரின் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருச்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் நான் பூசித்தேன் என்றான் அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரியை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன என்றார் ஸ்திரீயானவள் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது நான் பூசித்தேன் என்றால் அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய் நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடிற்கு இருக்க நாளெல்லாம் மண்ணை தின்பாய் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்களுக்கும் அவன் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் அவர் உன் தலையை நசுக்குவார் நீ அவர் அவர் குதிகாலையே நசுக்குவாய் என்று என்றார் அவர் ஸ்திரீயை நோக்கி நீ கற்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன் வேதனையோடையே பிள்ளை பெறுவாய் உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும் அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார் பின்பு அவர் ஆதாமே நோக்கி நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விளக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும் நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் வருத்தத்தோடையே அதன் பலனை புசிப்பாய் அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய் நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் நீ மண்ணாயிருக்கிறாய் மண்ணுக்குள் என்றார் ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான் ஏனெனில் அவள் ஜீவனுக்கெல்லாம் தாயானவள் தேவனாகிய கருத்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார் பின்பு தேவனாகிய கருத்தர் இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்க அறியத்தக்கவனவா நம்மில் ஒருவரை போல் ஆனான் இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ கனியையும் புசித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பயன்படுத்த தேவனாகிய கருத்தர் அவனை ஏதேன் தோட்டத்துக்கு அனுப்பிவிட்டார் அவர் மனசனை துரத்தி விட்டு ஜீவ வருஷத்துக்கு பூம் வழியை காவல் செய்ய ஏதன் தோட்டத்துக்கு கிழக்கே கேரி பீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரளி பட்டயத்தையும் வைத்தார் ஆதம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான் அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள் பின்பு அவனுடைய சகோதரனாக ஆபேலை பெற்றாள் ஆபேல் ஆடுகளை மேய்க்கல மேய்க்கிறவனானான் காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான் சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான் ஆபேலும் தன் மந்தையின் தலை ஈட்டுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார் காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று உன் முகநாடி ஏன் வேறுபட்டது நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும் அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும் நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுடனே பேசினான் அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்தான் கர்த்தர் காயினை நோக்கி உன் சகோதரனாகிய ஆபில் எங்கே என்றார் அதற்கு அவன் நான் அறியேன் என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான் அதுக்கு அவர் என்ன செய்தாய் உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் நீ நிலத்தை பயிரிடும் அதன் அது தன் பலனை இனி உனக்கு கூடாது நீ பூமியில் நிலையற்று அழகிறவனாயிருப்பாய் என்றார் அப்பொழுது காயின் கருத்தரை நோக்கி எனக்கிட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது இன்று என்னை இரத்த இரத்த இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர் நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலை நிலையேற்று அழைகிறவனாயிருப்பேன் என்னால் கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி காயினை கொள்ளுகிற எவன் மேலும் ஏழு பலி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போட கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார் அப்படியே காயின் கர்த்தருடைய சந்ததியை விட்டு புறப்பட்டு ஏதெனுக்கு கிழக்கான நோ என்னும் தேசத்திலே குடியிருந்தான் காயின் தன் மனைவியை அறிந்தான் அவள் கற்பவதியாகி ஏனைக்கை பெற்றாள் அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய ஏனக்குடைய பெயரிட்டான் ஏனக்குக்கு ஈரா ஈராத் பிறந்தான் ஈராத் மெகுயோவேலை பெற்றான் மெகுவேல் மத்துசுவேலை பெற்றான் மத்துசுவேல் லாமேக்கை பெற்றான் லாமேக்கு இரண்டு ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான் ஒருத்திக்கு ஆதாள் என்று பெயர் மற்றொருத்திக்கு சில்லால் என்று பெயர் ஆதாள் யாபாளை பெற்றாள் அவள் கூடார அவன் கூடாரங்களின் வாசம் பண்ணுகிறவர்களுக்கு மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான் அவன் சகோதரனுடைய பெயர் ரூபால் அவன் கிண்ணரக்காரர் நா நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான் சில்லாலும் தூபால் காயினை பெற்றாள் அவன் பித்தளை இரும்பு முதலியவற்றை தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியனானான் தூபால் காயனுடைய சகோதரி நாமாள் லாமேக்கு தன் மனைவியாலே பார்த்த ஆதாளே சில்லாலே நான் சொல்வதைக் கேளுங்கள் லாமேக்கின் மனைவிகளே என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள் எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன் எனக்கு தழும்பு உண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன் காயனுக்காக ஏழு ஏழு பழி சுமருமானால் லாமேக்குக்காக எழுபத்தோரு பழி எழுபத்தேழு பழி சுமரும் என்றான் பின்பும் பின்னும் ஆதம் தன் மனைவியை அறிந்தான் அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டு